அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துதிய திதி இரவு பன்னெண்டு நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலை எட்டு மணி வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரேவதி நட்சத்திரம் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் பதின அஞ்சு பதினஞ்சு வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சித் யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் இருபது மறுநாள் காலையில் ஐந்து பதினைந்து வரைக்கும் இருக்குது. ஐந்து பதினைந்துக்கு பிறகு வந்து அமிர்தம் யோகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாளாக இருக்குது. சுப காரியங்களை செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ஏழு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலையில் எந்த நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்திங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரைக்கும் இருக்குது. மாலை பார்த்திங்கன்னா ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்கிறது, சீமந்தம் செய்கிறதுக்கு, பெயர் வைக்கிறதுக்கு, ஆலயம் கோபுரம் கட்டுறதுக்கு, குளம் கிணறு வெட்ட நல்ல நாளாக இருக்குது. காது குத்தலாம், கல்வி படிக்க ஆரம்பிக்கலாம், திருமணம் செய்யறதுக்கு, ஒப்பந்தம் கையெழுத்திடுறதுக்கும், பயணம் மேற்கொள்ளவும், நோயாளிகளை மருந்து சாப்பிட ஏற்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பிரதம திதி, துதிய திதி இருக்கிறதுனால இன்றைக்கி உலோகம் சம்பந்தமான விஷயங்களில் செய்கிறது, மரம் இல்லைன்னா அழகு வேலைகள் செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். பாய் முடைதல் இல்லைன்னா கட்டிலுக்கு உண்டான காரியங்களை செய்கிறதுக்கும், படம் வரைகிறது வரைகிறதோ இல்லைன்னா ஆயுதங்கள் செய்கிறதுக்கு இந்த திதி நல்லாவே இருக்குது. ம ஆக மொத்தம் இந்த நாள் முழுக்க சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு விரோதம், ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு பந்தயம், சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு மரியாதை, துலாம் ராசிக்கு நோய், விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு ஆனந்தம், மகர ராசிக்கு அன்பு, கும்ப ராசிக்கு அன்பு, மீன ராசிக்கு அமைதி. ஸோ இந்த சந்திரன் இருக்கிற நிலையை வச்சு பார்க்கும் போது எல்லாருக்கும் சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது, ஒரு சில ராசிகளை தவிர.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள், நிம்மதி இல்லாத மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்களால வீண் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு உறவினர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் மனசில் உணர்ச்சி பூர்வமாக எந்த ஒரு காரியங்களையும் யோசிக்காதீங்க, செய்யாதீங்க. உங்ககிட்ட பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது, அது பேச்சில் தெரிகிற மாதிரி இருக்கும். பிரார்த்தனை இல்லைன்னா வழிபாடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பதட்டத்தை குறைக்கிறதுக்கும் மனசை நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள நம்ப வேண்டாம். அவங்கள நம்பி காரியத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை பிரச்சனைக்கு உண்டாக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களை நீங்களே நிரூபிக்க புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வது அவசியம். எந்த வேலையும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் தூக்கி வச்சுக்கிட்டு தலையில் அலைய வேண்டாம். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட நட்பாகவும் கேஷுவலாகவும் மனசு விட்டு பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மூட்டுக்கள் இல்லைன்னா தோள்களில் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் மேற்கொண்டிங்கன்னா மனசுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு பொறுத்தளவுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி தாராளமாக முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்குது. பணவரவு தாராளமாக இருக்கும். இன்றைக்கி சில வராத கடன்கள் வலு வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனைவி வழியில் இன்றைக்கி நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி மனசில் ஒரு அமைதியும் திருப்தியும் நிம்மதியான ஒரு நாளாக இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க, அது ரொம்ப சந்தோஷத்தை தரும். கூட வேலை செய்கிறவங்களாலையும் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சாதகமான பலன்கள் தான் இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை எதையும் தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை வெளிக்காட்ட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைக்கு பாராட்டுகளும் கிடைக்கும். நீங்கள் உங்களோட வேலைகளை செய்யும் போது தனித்திறமையை வெளிப்படுத்தி திட்டமிட்டு உங்களோட வேலையை செய்கிறது எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. லைஃப்பை ந வேலையை என்ஜாய் பண்ணி செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தரமான நேரம் செலவு செய்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் குடும்ப விசேஷத்தில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நண்பரோட வீட்டுக்கு ஜாலியாக போயிட்டு வர மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. புரிதலும் அந்யுன்யமும் இனிமையான தருணங்களும் இன்றைக்கி நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அதிக அளவில் சேமிக்கிற நிலையில் இருப்பீங்க. எந்த ஒரு பதட்டமும் கவலைப்படைய கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழுமையாகவே திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆற்றல் அதிகமாகவே இருக்கும். இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு முன்னேற்றமான தரமான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்களை சாதகமாக மேலும் சாதகமாக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கவலைப்படாமல் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷ மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமையும் நிம்மதியும் இருக்கிற மாதிரி இருக்கும். பொருளாதார நிலை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் நல்லாவே இருக்குது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட பாராட்டுகள் உங்களுக்கு வேலையில் இன்னமும் என்ஜாய் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நல்ல ஒரு ச நல்ல பலனை காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கடினமான சுச்சுவேஷனையும் ஈஸியாக கையாளக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கிட்ட இன்றைக்கி தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்குது. அதன் மூலிமா நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் வெற்றி கட பெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வீட்டு தேவைகள் பூர்த்தியாகிற நாளாகவும் இருக்குது. வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாள். திட்டமிட்டு எல்லாத்தையும் ஒழுங்குமுறையோடு செய்வீங்க. அதில் நல்ல ஒரு உயர் உயர்ந்த நிலை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பான நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை ஒன்றா பகிர்ந்துக்கிற நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக இன்றைக்கி நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபம் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குன்னு அதிக அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. சின்ன சின்ன அளவில் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். சிறந்த ஆரோக்கியம், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான ஒரு திடமான திருப்தியான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துக்கும் வருத்தப்படாமல் இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான நாளாக பயன்படுத்திக்கிறது சாதகமாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் எந்த ஒரு விஷயத்துலையும் ஆர்வம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் கூட இருக்கிறவங்களாலேயே பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அப்படியே ஏதோ மேம்போக்காக விட்டுட்டு தூக்கி போட்டு போகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. புதிய விஷயங்களை கற்று வெற்றி பெறத்துக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கங்க. உங்களோட முயற்சியில் கடின முயற்சி தேவைப்படும். அதை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக சிந்தித்து செயல்படுறது நல்லது. இன்றைக்கி பயணங்கள் இருக்குது, அதே மாதிரி அலைச்சலும் இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். அது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நம்ப வேண்டாம், அது காணல் நீர் மாதிரி. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து இனிமையான சூழ்நிலை கிடையாது. பணிகள் நிறைய நிலுவையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கோபத்தை துணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து நாளை அமைதியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சா ஸ்டேபிளான இன்கம்க்கு வாய்ப்பு இல்லை. அதிர்ஷ்டம்னு இருந்தால் ஏதாவது ஒன்று ரெண்டு வரும். ஆனாலும் குழந்தைக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பணத்தை பார்த்து கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக மன உளைச்சல் இருக்கிறதுனால மனசு அமைதி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ நல்லா தூங்குறது நல்லது. ஆக மொத்தம் க கடகராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையும் நிதானமும் தேவை. சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி காலையிலேருந்தே உடம்புல சோம்பேறித்தனமும் சோர்வும் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் சம்மந்தமான புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனை குறையும். வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. யாரையும் நம்பி இன்றைக்கி ஏமாற வேண்டாம். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி அதிக அளவில் கடின முயற்சி செய்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற காரியங்களில் ஒன்று ஒன்றுத்துலேயும் கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பேசுகிறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுகிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது, கோயிலுக்கு போகிறது, இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தரும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள கவ கடி கையாளுறது கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள்கிட்ட அதிக உரிமை எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிரச்சனைகளையும் சமாளிக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக உங்களோட நிலைமைகளை சி சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவாக இருக்கிறதுக்கு அவங்க கூட நட்பாக கேஷுவலாக பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவாகவும் நெகட்டிவ் எண்ணங்களோட அவங்க கூட பேச வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் க குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கி வீட்டில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது, இல்லைன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும். ஆக மொத்தம் சிம்மராசிக்கு மன உளைச்சலும் மனம் வருத்தமும் கவலையும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு பொறுமையாக ஒவ்வொரு சூழ்நிலையும் அந்த சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் நடந்துக்கிறது அவசியமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பெண்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல பலன்கள் கூடுதலாகிற மாதிரி நீங்கள் செய்கிற காரியங்களில் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு கூடுதல் நற்பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கலாம், அது நல்ல பலனை தரும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற சின்ன சின்ன முயற்சி கூட அதிக அளவில் வெற்றியும் பாராட்டும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். திருமண முயற்சிகளில் ஒரு சிலருக்கு அனுகூலமான பலன் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலையில் ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு அமையும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலைகளில் சிறப்பான வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை பொ பொறுத்தளவுக்கு நல்ல பாராட்டு பெறக்கூடிய விதமாக திட்டமிட்டு கவனமாக செய்கிறனால சாதகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி அன்பான நாளாக தான் இருக்குது. அன்பாக நடந்துக்குவீங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் இருக்கும், அந்யோன்யமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக நேரம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸாக எடுக்காமல் இன்றைக்கி நாள் உங்களுடையதுன்னு என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட கடின உழைப்புக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். சாதகமான பலன் தர மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆற்றல் நிறைந்திருக்கிற நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி ஆற்றலும் நல்ல பலன்களும் சாதகமும் நிறைந்த ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா எதிர்காலத்துக்கும் சாதகமான பலனாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பை ஜாலியாக இன்றைக்கி நாள் உங்களுடையதுன்னு என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி காலையிலேயே மகிழ்ச்சியான செய்திகள் வீடு வந்து தேரா சேரும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் இன்றைக்கி உங்கள் வீட்டு கதவு தட்டுற மாதிரி இருக்குது. யார் கதவு தட்டினாலும் திறங்க, மூடி வச்சிடாதீங்க. இன்றைக்கி நீங்கள் எந்த செயலை செஞ்சாலும் அதனை முழுசாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் காரணமாக நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பல பலன் கிடைக்கும். வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் போகிற வாய்ப்புகள் இருக்குது. பசங்க ஆதரவாக இருப்பாங்க. நல்ல ஒரு சாதகமான ஒரு நாளாக தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகள் இருக்குது. கதவு தட்டுறதை தவற விடாமல் திறந்து அந்த கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாதீங்க. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு வேலையில் புதிய பொறுப்புகளோ இல்லைனா புதிய வேலை வாய்ப்புகளோ இருந்ததுன்னா அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுபகாரிய விஷயங்கள் நடைபெறதுனால சந்தோஷமான மனநிலை, சில மறக்க முடியாத தருணங்களை ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேரும் லைஃப்பை இன்றைக்கி நாளை ஜாலியாக கொண்டாடுற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட முன்னாள் கடின உழைப்புக்காக பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்ககிட்ட உற்சாகம் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான நாளாக தான், ஆரோக்கியமான நாளாக தான் இன்றைக்கி அமையும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கும் இன்றைக்கி ஒரு சாதகமான நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட நாளை நீங்கள் திட்டமிட்டு உங்களோட காரியங்களில் பேரும் பாராட்டும், அதே மாதிரி கிடைக்கிற வாய்ப்புகளையும் தவற விடாமல் கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் கூட வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமாக மேற்கொள்கிற பயணத்தால் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எதிர்பா எதிர்பாராத வகையில் கிடைக்கிற உதவியால் பொருளாதார பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்கும். தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் மந்தமான நிலை உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே பாசிட்டிவாக வச்சுக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவ் பாசிட்டிவாக அணுகிறது நல்லது. நெகட்டிவாக யோசிக்க வேண்டாம். நெகட்டிவாக எந்த ஒரு காரியத்தையும் யோசிச்சுட்டு செய்யாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் வெற்றி காண்றதுக்கு கடுமையாக போராட வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தாமதங்கள் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு குறித்த நேரத்தில் முடிக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. பொறுமையை வளர்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு அன்பாக இருக்கிறத முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா அமைதியாக இருக்கிறதையாவது முயற்சி செய்கிறது நல்லது. மாலை நேரத்தில் வெளியில் ஒரு வாக் போனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் மனசு விட்டு பேச வாய்ப்புகள் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா கடன் வாங்காமல் பார்த்துக்கிறதுக்கு முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண்களில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பும் எதுவும் இருக்காது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன் இல்லைனாலும் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பொறுமையும் அவசியம் நிதானமும் தேவை. எந்த ஒரு காரியத்துக்கும் பதட்டப்படாமல் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வரவு கொஞ்சம் சுமாராக இருக்கும். கூட பிறந்தவங்களோட இரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வாக்குவாதத்தையும் விவாதத்தையும் வளர்க்காதீங்க. வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். கிடைக்கிற வாய்ப்பை தட்டி விடாதீங்க. தொழிலில் போட்டி பொறாமைகள் குறையும். இன்றைக்கி வீண் செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்குள்ளேயே கொஞ்சம் மனக்குழப்பமும் மந்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்களில் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சவால்களை சந்திக்கிறதுக்கு பொறுமையாக அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. நிறுத்தி சிந்திச்சு நிதானமாக செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஏமாற்றங்களோ இல்லைன்னா தடைகளோ உங்களோட வேலைகளில் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறத பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. வாக்குவாதமோ விவாதமோ இல்லைன்னா எந்த ஒரு பெருசாக அளவில் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சில செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது தவிர்க்க முடியாததாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இருக்கிறத செலவு பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் கொஞ்சம் முதுகு வலி இல்லைன்னா உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு இருமல் பாதிப்பு இருக்கும். ஆரோக்கியத்தில் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் கவனம் தேவை, பொறுமை தேவை, நிதானம் தேவை. எதுக்கும் அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி தொழில் சம்பந்தமாக எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒரு அபாரமான வாய்ப்பு தென்படுது. அது தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வாய்ப்புகளை தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு தன்னம்பிக்கையோடு செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. புதிய வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடி அளிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட அன்பையும் ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பசங்க படிப்பில் ஆர்வத்தோடு ஈடுபடுறதை பார்த்து சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சந்தோஷ தருணங்கள் நிறையவே இருக்குது. வேலை விஷயமாக பணி பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே முடிப்பீங்க. அது உங்களுக்கு திட்டமிட்டு செயல்படுறதுனால நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி வர பணம் உங்களோட வங்கி இருப்பை உயர்த்துற மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு அபாரமான ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத வாய்ப்புகள் கதவு தட்டும். எந்த வாய்ப்புகளையும் தவற விடாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் துணையோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் வேலையில் இனிமையாக செய்கிறதுக்கும் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு மனசில் சுறுசுறுப்பு இல்லாத விஷயம் மனநிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வருத்தங்கள் மனசில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை எ அதையே யோசிச்சுக்கிட்டு குழப்பிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்க்கணும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் மூலிமா வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமையறதுக்கு எந்த விஷயத்தையும் உங்களை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளை லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பதட்டப்பட வேண்டாம். உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சொன்ன நேரத்துக்கு வேலைகளை முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல முறையில் சிறந்த முறையில் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை ஒன்றுக்கு ரெண்டு முறை சரி பார்த்து தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக சின்னதாக கருத்து வேறுபாடு புகையிறது அது திருப்பியும் புகையிற மாதிரி இருக்குது. அதை ஏற்படாமல் அதை சூடான விவாதமாக ஆக்காமல் கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்துக்காக செலவு அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை கட்டுப்படுத்தி கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. காது வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கலவையான ஒரு நாள். சின்ன சின்ன சாதகம் இருந்தாலும் நாளை சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்குது, சுப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்கள் மனசில் ஏதோ ஒரு பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. பாட்டு இசை கேட்குறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை கொடுக்கும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாமல் பார்த்துக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் எல்லாரு கூடயும் இன்றைக்கி நட்பாக போ அணுகுமுறை அணுகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு குறையிற மாதிரி இருக்கும். ஆன்மீக மற்றும் தெய்வீக வழிபாடுகளை ஈடுபாடு வந்து மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தரும். பெரிய மனிதர்களோட அன்பு ஆதரவும் கிடைக்கிறது நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திறமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக வேலை செய்கிறது நல்லது. அதே மாதிரி தவறுகள் ஏற்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் விஷயத்தையும் வேலையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி நகைச்சுவை உணர் உணர்வோட பேசுகிறது அவசியம். தேவையில்லாத விஷயங்களை இன்றைக்கி பேச வேண்டாம், கிளற வேண்டாம். இல்லைன்னா பிரச்சனைகள் வெடிக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குன்னு பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது நல்லது. செவல் செலவுகளை தவிர்க்க முடியாது, இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு தூக்கம் இல்லாத ஒரு காரணத்தினால கால் வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்திங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் மீன ராசிக்கு சின்ன சின்ன நல்லதுகள் இருக்குது. இருந்தாலும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யுமோ செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி சாதகமான நாளாக அமையும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற இருக்கிறவங்க நோட்டிஃபிகேஷன்ஸ், அதாவது பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா எந்த வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி உங்களோட ராசியும் மற்றும் உங்களோட பிறந்த விவரங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சூழ்நிலை எப்படி இருக்குது, இல்லைன்னா அடுத்த தருணங்கள் எப்படி வரும், அடு வர இருக்கிற வருஷம் எப்படி இருக்குன்றது பலன் சொல்லப்படும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.